ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா ஓசானா ஓசானா.
இன்று தாயாம் திரு அவை ஆண்டவருடைய திருப்பாடுகளின் குருத்து ஞாயிறை சிறப்பிக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் அரசர் என்றும் மக்கள் அவரை ஆண்டவர் என்றும் ஏற்றுக்கொண்ட நாளையும், மேலும் ஆண்டவர் நமக்காக பாடுகள் பல பட வேண்டும் என்றும், இதோ அவர் நமக்காக பாடுகள் பட்டு நம்மை மீட்டெடுக்க வேண்டும் என்பதையும் விளக்குகிறது முதல் வாசகம். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், கடவுள் தன்மையில் விளங்கி இருந்த இயேசு கிறிஸ்து கடவுளுக்கு இணையாக இருக்கும் நிலையை விடாமல் பிடித்து கொண்டிருக்க வேண்டியது ஒன்றாக கருதவில்லை. தம்மையே தாழ்த்தி அடிமையின் தன்மை பூண்ட மனிதர்களுக்கு ஒப்பானார். சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு கீழ்ப்படிபவரானார் என்றும் வாசிக்கின்றோம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் எவ்வாறு யூதாசால் காட்டிக் கொடுக்கப்பட்டார் என்றும் பாடுகள் பல பட்டு நம்மை மீட்டெடுத்தார் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்குகின்றது. நாம் அனைவரும் இந்த நாளிலிருந்து ஒரு வாரம் புனித வாரத்தில் நுழைகின்றோம். ஆண்டவரின் திருப்பாடுகளை சிந்திக்கின்ற நாம், ஆண்டவர் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டார், பாடுகள் பட்டார் என்பதை உணர்ந்து நம் வாழ்க்கையில் கிறிஸ்துவின் செயல்பாடுகளை உணர்ந்து பாவ வாழ்க்கையை விட்டுவிட்டு நல் வாழ்க்கை வாழக்கூடிய அருளை இறைவன் தர வேண்டும் என்றும், இயேசுவின் உண்மையான சீடர்களாக நாம் வாழ்ந்து சாட்சிய வாழ்வு வாழக்கூடிய அருளை இறைவன் தர வேண்டும் என்றும் ஜெபிப்போம். இறைவன் நம்மோடு இருந்து நாம் செய்கின்ற செயல்களை ஆசிர்வதிப்பார். ஆண்டவரே இயேசுவே, எங்களுக்காக நீர் சிந்திய இரத்தம், எங்களுக்காக நீர் பாடுகள் பட்ட அந்த நாட்களை நினைவு கூறுகிற நேரத்திலே நாங்கள் நல்வாழ்க்கை வாழக்கூடிய அருளை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.